ஹரே கிருஷ்ணா. அபராதத்தினால நம்மக்கிட்ட ஐந்து முக்கியமான தீய குணங்கள் ஏற்படுது அப்படின்னு சொல்லி ஜீவகோஸ்வாமி வந்து சொல்கிறாரு. அதில் முதலாவதாக நம்ம பார்க்க போகிறது வந்து கௌட்டில்யம், அதாவது வந்து குர்கட்னஸ், இல்லைன்னா கெட்ட புத்தி, தீய புத்தின்னு நம்ம வந்து தமிழில் சொல்லலாம். இந்த குணம் ஒரு பக்தருக்கோ இல்லைன்னா பகவானுக்கோ அபராதம் செய்ததுனால நம்மக்கிட்ட வந்து உருவாகுது. ஸோ இப்போ நம்மக்கிட்ட இந்த ஒரு குணம் எப்பயாவது நம்ம வந்து பார்த்தோம் தெரியுது அப்படின்னு சொன்னால் நம்ம புரிஞ்சுக்கணும், ஏதோ ஒரு பக்தருக்கு நான் பண்ண அபராதத்தினால என்கிட்ட இந்த குணம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி. இப்போ அந்த கெட்ட குணம் இல்லைன்னா அந்த தீய புத்திக்கு ஒரு உதாரணம் யாருன்னு நம்ம வந்து பார்க்கலாம். அக்ரூரர். அக்ரூரர் வந்து பகவானுக்கு வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு பக்தராக வந்து இருந்தார். விருந்தாவனத்துக்கு கிருஷ்ணரை வந்து கூப்பிடுவதற்காக போகும்போது அந்த அளவுக்கு ஆனந்தமாக வந்து கிருஷ்ணரை நான் பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணார், மிகவும் ஆனந்தத்தில் அவர் வந்து போய் கிருஷ்ணரை விருந்தாவனிலேருந்து மதுராவுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்தார். அந்த அளவுக்கு அவர் வந்து கிருஷ்ணருக்கு மேலே ஒரு பிரியமாக இருக்கக்கூடிய ஒரு பக்தர். பட் ஆனால் பின்னாடி துவாரகைக்கு போனதுக்கப்புறமா என்னாச்சு அப்படின்னு சொன்னால், இந்த அக்ரூரர் சத்ராஜித் அப்படின்ற அந்த ஒரு அரசனோட வந்து சேர்ந்துக்கிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, கிருஷ்ணருக்கு மேலேயே வந்து பொறாமைப்பட ஆரம்பிச்சிடறாரு. அதுக்கப்புறமா கிருஷ்ணர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த செமந்தக மணியை எப்படியாவது வந்து அபகரிக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து பார்க்குறாரு. ஸோ அக்ரூரர் போன்ற ஒரு தூய பக்தர், கிருஷ்ணரை வந்து நேரடியாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு பக்தர், கிருஷ்ணர் மேலே அளவு கடந்த அன்பு கொண்டு இருக்கக்கூடிய அந்த ஒரு பக்தர் இந்த மாதிரியான ஒரு கெட்ட சவகாசத்தினாலையும் பக்தருக்கோ இல்லை பகவானுக்கோ செய்யக்கூடிய அந்த அபராதத்தினால, இங்கே வந்து அந்த கெட்ட சவகாசத்தினால அக்ரூருக்கு வந்து என்ன ஆகுது, பகவானுக்கு மேலேயே வந்து பொறாம வருது. அவருடைய ஐஸ் ஐஸ்வர்யத்தை பார்த்து பொறாம வருது. அதனால் அவர் என்ன நினைக்கிறாரு, அந்த செமந்தகமணியை கிருஷ்ணர்கிட்ட இருந்து எடுத்துடணும் அப்படின்னு சொல்லி அதுக்காக அவர் முயற்சி பண்ணுறாரு. கிருஷ்ணருக்கு மேலே ஒரு அவதூறு பரப்புறாரு. ஸோ இதுக்கு பேர் தான் வந்து கௌட்டில்யம். அதாவது என்னென்னா, வெளிப்படையாக பார்க்குறதுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பக்தர் மாதிரி வந்து காட்சியளிக்கிறது, ஆனால் உள்ளுக்குள்ளே வந்துட்டு ரொம்ப தீய எண்ணங்களை கொண்டிருக்கிறது. அதாவது பக்தர்களுக்கு மேலே ஒரு தீய எண்ணத்தோட அவங்களுடைய புகழை கெடுக்கிறதுக்காகவோ அவங்களுடைய நற்பெயரை கெடுக்கிறதுக்காக ஏதாவது வந்து நம்ம என்ன பண்ணுறோம், அவங்களுடைய அவங்கள பற்றி தப்பான ஒரு விஷயத்தை வந்து பரப்புகிறோம், இல்லைன்னா அவங்களுக்கு எதிராக வந்து ஒரு செயல்களை வந்து செய்கிறோம். இந்த மாதிரியான ஒரு குணம் நம்மக்கிட்ட இருந்தது அப்படின்னு சொன்னால் அதை நம்ம செக் பண்ணி பார்த்துக்கணும். அப்போது நான் ஏற்கனவே வந்து ஒரு பக்தருக்கு பண்ண அபராதத்தினால தான் இந்த கெட்ட புத்தி, குர்கட்னஸ் அப்படிங்கிறது என்கிட்ட வந்திருக்கு அப்படின்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா.